எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் ஊர் பக்கம் நடந்த அடிமைத்தனமான திருமணங்களும் வயிற்றெரிச்சலான செய்முறைகளும். இந்த வீடியோ வந்து பார்ட்டு டூ. போன தடவை நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, அந்த மாப்பிள்ளை கல்யாணத்துக்காண்டி ஊருக்கு வந்துடுவாங்க. வந்தோடனே வந்து பொண்ணு வீட்டிலேருந்து வந்த சீரு கொண்டு போய் கொடுப்பாங்க, அதை பார்த்தோம். இப்போ வந்து வந்த சீரு கொடுத்தாச்சு. இனி பார்த்தோம்னா வந்து கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னமே நாள் வைப்பாங்க. ஒரு அசர் தொழுகைக்கு பிறகு தான் நாள் வைப்பாங்க. நாள் வச்ச மறுநாள் காலையில் பார்த்தோம்னா பணியாரத்துக்கு மாவு இடிப்பாங்க. பணியாரம்டா வந்து அதிரசம் அடை அப்படின்னு சொல்லி ரெண்டு வகையான பணியாரம் வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு பொண்ணு வீட்டிலேருந்து கொடுப்பாங்க. இப்போது கல்யாணத்துக்கு ஒரு அஞ்சாறு நாளைக்கு முன்னமே பார்த்தோம்னா பச்சரிசி மாவு இடித்து வெள்ளைக்கட்டி போட்டு பாகு காய்ச்சி சுக்கு ஏலக்காய் பொடி எல்லாத்தையும் மாவில் போட்டு பிசைஞ்சு வச்சுருவாங்க. அப்புறம் வந்து கல்யாணத்துக்கு முந்தின நாள் வந்து மாவை எடுத்து நல்லா பிசைஞ்சு சின்ன சின்னதாக அதிரசம் சுடுவாங்க. இப்போ வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு எழுநூற்றொரு அதிரசம் கொடுக்கணும். இப்போ எழுநூற்று ஒரு அதிரசம் கொடுக்கணும்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆயிரம் அதிரசத்துக்கு மேலே சுடுவாங்க. அப்படி சுட்டாத்தான் வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு நல்லா சேதாரம் இல்லாத நல்ல அதிரசமாக கொண்டு போய் கொடுக்க முடியும். அப்புறம் அடை சுடுவாங்க. இந்த அடை வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். இப்போ உள்ள எடைக்கு பார்த்தோம்னா வந்து ஒரு அடை வந்து மூணு கிலோ தாராளமாக இருக்கும். அந்த அடை வந்து அவ்வளோ பெருசாக இருக்கும். இந்த அடை வந்து ஐம்பத்தி ஒன்று கொடுக்கணும். இப்போ மாப்பிள்ளை வீட்டுக்கு ஐம்பத்தி ஒன்று கொடுக்கணும்டா கிட்டத்தட்ட வந்து நூறு அடைக்கு மேலே சுடுவாங்க. அப்படி சுட்டாத்தான் நல்லா கருகாத ந எந்த ஒரு சேதாரம் இல்லாத நல்ல அடையாக பார்த்து மாப்பிள்ளை வீட்டுக்கு கொடுக்க முடியும். இப்போ இந்த அடைக்கு பார்த்தோம்னா தேங்காய் பால், வாழைப்பழம், வெள்ளைக்கட்டி பாகு, சுக்கு எல்லாம் சேர்த்து இப்படி நல்லா அந்த மாவை வந்து ஒரு பக்குவத்துக்கு கரைச்சி எண்ணெயில் ஊற்றி வேக வைப்பாங்க. அதிரசம் வந்து தட்டி தட்டி போட்டு எண்ணெயில் எடுத்துருவாங்க. ஆனால் இந்த அடை வந்து எண்ணெயில் ஊற்றி எடுப்பாங்க. இதெல்லாம் எப்போ சுட ஆரம்பிப்பாங்க அப்படின்னா கல்யாணத்துக்கு ஒரு நாளைக்கு முன்னமே சுட்டு எல்லாத்தையும் பக்குவமாக ஆற வைப்பாங்க. இப்போ பார்த்தோம்னா தரையில் வந்து ஓலைப்பாய் விரித்து, அதுக்கு மேலே வெள்ளை சீலையை விரித்து, அதுக்கு மேலே நியூஸ் பேப்பர் போட்டு, அதுக்கு மேலே இந்த பணியாரங்களை அவ்வளோ பக்குவமாக ஆற வைப்பாங்க. இப்போ பார்த்தோம்னா அப்போல்லாம் செய்யாட்டா இந்த பணியாரங்கள்லாம் உடஞ்சி போயிடும். இப்போ இந்த வேலை செய்கிறது எல்லாமே பார்த்தோம்னா சொந்த பந்தங்கள் தான் செய்வாங்க. ஒரு நாள் பொழுதும் சரியாயிரும் இந்த பலகாரம் செஞ்சு முடிக்க. இனி அடுத்து வந்து முப்பத்தொரு பொட்டி சொன்னேன்ல, இப்போ அந்த பொட்டிகள்லாம் என்னென்ன பொருள் வச்சு எப்படி எப்படிலாம் மாப்பிள்ளை வீட்டுக்கு போகுதுங்கிறத பார்ப்போம். இப்போ நான் வந்து இந்த பொட்டிகள்லாம் எப்படி முடையிறாங்க அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்கிறேன். இப்போ இந்த பொட்டி முடையிறதுக்கு பார்த்தோம்னா பனைமரத்தில் இருந்து குருத்தோலையை வெட்டி எடுப்பாங்க. அந்த ஓலை வந்து ரொம்ப இளங்குருத்தாகவும் இருக்கக்கூடாது, முத்தன சாரோலையாகவும் இருக்கக்கூடாது. ரெண்டுக்கு நடுவாந்தரமாக உள்ள ஓலையை வெட்டி எடுப்பாங்க. அப்படி வெட்டி எடுத்த ஓலையை வெயிலில் காய வச்சு அப்புறம் அதை என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஓலையை பொடிசாக வாருவாங்க. அந்த ஓலைகளில் பார்த்தோம்னா ஈக்கி இருக்கும். அதனால் அந்த ஈக்கியவும் ஓலையவும் தனியாக பிரிச்சுருவாங்க.
அதுக்கு பேர் வந்து ஓலை வாடுறது அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இந்த ஈக்கியில் தான் இடியாப்பத்தட்டு சொலகெல்லாம் முடைவாங்க. அப்புறம் பார்த்தோம்னா பொடிசாக வாரின ஓலையை என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டாக பிரித்து ஒரு பாதியை ப்ரௌன் கலர் சாயம் காய்ச்சுவாங்க. பாதி ஓலையே அதனோட இயற்கை கலர் சந்தன கலரு, அதே கலர்லேயே தான் அந்த ஓலை இருக்கும். அந்த ஓலையை அப்படியே வச்சுக்கிருவாங்க. இப்போ இந்த ரெண்டு கலர்லையும் இருந்து தான் பொட்டி முடைவாங்க. இந்த மாதிரி பொடிசாக வாரி அந்த ஓலையில் முடைஞ்ச பொட்டிக்கு பேர் வந்து கன்னி வரத்து பொட்டின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து பெரிய பெரிய கடம்னு சொல்லுவாங்க. அந்த பொட்டிக்கு பேர் வந்து சுத்தோலை நாரோல பொட்டி. இந்த பொட்டி வந்து கொஞ்சம் பெருசாக வாரின ஓலையில் தான் முடைவாங்க. இப்போ வந்து இந்த மாதிரியான பொடிசாக வாரின ஓலைகளை வச்சு என்னென்ன பொட்டிகள்லாம் முடைவாங்கன்னு நான் வந்து சொல்கிறேன். கல்யாண விசிறி, வெத்தலை பொட்டி, இடியாப்ப கொட்டான், செட்டு கொட்டான், கடைய பொட்டி, தாலிகட்டு பொட்டி, சீதன பொட்டி, மும்முந்தி பொட்டி, ஏழாம் நாள் பொட்டி. இந்த மாதிரி பொட்டிகள்லாம் வந்து இந்த பொடிசாக வாரின சந்தன கலர் ப்ரௌன் கலந்த ஓலையில் வச்சு தான் முடைவாங்க. அடுத்து வந்து பெரிய பெரிய கடகம் இருக்குல்ல, இந்த கடகங்களை வந்து வெறும் ஓலையால் என்ன பண்ணுவாங்கன்னா சுத்தோலை பொட்டியாக முதல்ல முடைஞ்சு முடிச்சிருவாங்க. அப்புறமா அந்த பொட்டிக்கு மேலே என்ன பண்ணுவாங்கன்னா பனைமட்டையில் நார் இருக்கும், அந்த நாரை உரித்து எடுத்து அதை வெயிலில் நல்லா காய வச்சு காஞ்ச அப்புறம் அந்த பனை நாரை தண்ணியில் ஊற வைப்பாங்க. அப்புறம் அதை எடுத்து ஒன்று செத்தா போல் வாரி சுத்தோலை பொட்டிக்கு மேலே போட்டு வலிப்பாங்க. அதனால தான் அந்த பொட்டிக்கு சுத்தோலை நாரோலை பொட்டின்னு பேர் வந்துச்சு. இந்த பொட்டிக்கெலாம் எந்த ஒரு சாயமும் கிடையாது. அந்த பனைமட்டையோட இயற்கையான கலர் தான் அந்த பெட்டியில் இருக்கும். இப்போ வந்து இந்த பொட்டிலாம் முடையிறதுக்கு முன்னாடியும் சரி, முடஞ்சு வந்தோடனே சரி, கண்டிப்பாக மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை கூப்பிட்டு காட்டணும். அவங்க வந்து அந்த பெட்டியெல்லாம் சரி பார்ப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பொட்டியிலலாம் இங்கிட்ட அங்கிட்டுமா அமுக்கி அமுக்கி பார்ப்பாங்க. ஏண்டா பொட்டி நல்லா திறமா இருக்கா அப்படின்ட்டு பார்க்குறாங்களாமா. ஏண்டா அவங்க வந்து மாப்பிள்ளை பெற்றவங்கள்ல. சரி, அடுத்து நாம் இந்த பொட்டிக்குள்ளே என்னென்ன வச்சு எப்போ எப்போலாம் மாப்பிள்ளை வீட்டுக்கு போகுதுங்கிறத பார்ப்போம். முதல்ல வந்து வெத்தலை பொட்டி. இந்த வெத்தலை பொட்டி வந்து மூடியோடு வரும். இது வந்து வெறும் ப்ரௌன் கலர் ஓலையில் மட்டும்தான் முடைவாங்க. சந்தன கலர் ஓலை வந்து இந்த பொட்டிக்கு வந்து சேர்க்க மாட்டாங்க. இந்த வெத்தலை பொட்டிக்குள்ளே நிறைய வெத்தலை பாக்கு, சுண்ணாம்பு, பாக்கு வெட்டி இப்படி எல்லாம் வச்சு பொண்ணு இருக்கிற ரூமில் கல்யாணம் நடக்க போகிற காலையில் கொண்டு போய் வச்சுருவாங்க. அப்புறம் பல்லு கொட்டான். இந்த பல்லு கொட்டான் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பல்லு கொட்டானில் வந்து ஒரு கிலோ அரிசி பிடிக்கும். அந்த அளவு இந்த பல்லு கொட்டானோட கொள்ளளவு. இந்த பல்லு கொட்டான் நிறையா வெத்தலை அடுக்கி நடுவால் பாக்கு வச்சு அதை சுற்றி மல்லிகைப்பூ வச்சு அதுக்கு மேலே கரசமணி வைப்பாங்க. அதாவது தாலின்னு சொல்லுவோம்ல, அதை வைப்பாங்க.
அந்த தாலியை வந்து அந்த பல்லு கொட்டானில் வச்சு அதை வந்து நிக்கா நடக்கிற இடத்துக்கு கொண்டு போய் அதை மாப்பிள்ளைக்கு முன்னாடி வச்சுருவாங்க. இனி நிக்கா முடிஞ்சு மாப்பிள்ளை வந்து அந்த கரசமணியை பொண்ணு கழுத்தில் போடுவாங்க. இந்த கரசமணி வைக்கிறதுக்கு தான் இந்த பல்லு கொட்டான். அப்புறம் வந்து இடியாப்ப கொட்டான். இது வந்து ரெண்டு கிலோ அரிசி பிடிக்கும். அதாவது வந்து பொண்ணு மாப்பிள்ளையும் ஏழு நாள் வரைக்கும் வந்து பொண்ணு வீட்டில் தான் இருப்பாங்க. அப்படி இருக்கிறப்ப இந்த இடியாப்ப கொட்டானில் பொண்ணு மாப்பிள்ளைக்கு இந்த இடியாப்பம் இதெல்லாம் வச்சு காலைல நைட்டுக்கு சாப்பாடு கொடுப்பாங்க. இனி அப்புறம் ஏழாம் நாளுக்கு அப்புறம் சீரோட அதையும் மாப்பிள்ளை வீட்டுக்கு கொடுத்து அனுப்பிடுவாங்க. அப்புறம் வந்து செட்டு கொட்டான். இந்த செட்டு கொட்டான் வந்து அது ஒன்றுக்குள்ள ஒன்றா ஏழு கொட்டான் இருக்கும். நூறு கிலோ அரிசி பிடிக்கிற கொட்டானில் இருந்து ஒரு கிலோ அரிசி பிடிக்கிற கொட்டான் வரைக்கும் இருக்கும். இந்த கொட்டானே ஏழு நாள் சீரோட மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிடும். அப்புறம் பார்த்தா சீதனப்பொட்டி. இந்த சீதனப்பொட்டி தான் ரொம்ப ஸ்பெஷல். அதாவது ப்ரௌன் கலரு, சந்தன கலரு, ரெண்டு கலர் ஓலையால் அவ்வளோ பொடிசாக அந்த ஓலையில் வார்ந்து அங்கங்கே வந்து கலர் கலராக ஜிகுனா பேப்பர்லாம் வச்சு அவ்வளோ அழகாக அந்த பொட்டியை மடஞ்சிருப்பாங்க. அதோட கொள்ளளவு பார்த்தோம்னா ஒரு ஏழு கிலோ அரிசி பிடிக்கும். இதே அளவு பொட்டி தான் தாலிகட்டு பொட்டியும் இருக்கும். இப்போ இந்த சீதன பொட்டியில் உள்ள ஸ்பெஷல் என்னென்னா, அந்த பொட்டிக்குள்ளே தேங்காய் வாழைப்பழம் எல்லாம் வச்சு அதுக்கு மேலே வெத்தலை பாக்கெலாம் அடுக்கி நடுவால் பாக்கு வச்சு பட்டு துணியால் வரதட்சணை பணத்தை அதில் வச்சு மாப்பிள்ளை வீட்டுக்கு கொடுப்பாங்க. பார்த்தீங்களா மக்களே, இந்த பொட்டி மட்டும் ஸ்பெஷல் இல்லை, அதுக்கு மேலே இருக்கிற பணமும் ஸ்பெஷல் தான். ஏண்டா அது வந்து வரதட்சணை பணம். ஒரு பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னமே தட்சணையாக பொண்ணு வீட்டிலேருந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு பணம் போகுது. இந்த பொட்டியை தான் சீதன பொட்டின்னு சொல்லுவாங்க. இது வந்து நாள் வச்ச அன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டார்கிட்ட இந்த பொட்டியை பொண்ணு வீட்டார் கொடுப்பாங்க. அடுத்து வந்து தாலிகட்டு பொட்டி. இந்த தாலிகட்டி பொட்டி வந்து மாப்பிள்ளை வந்து பொண்ணுக்கு தாலி கட்டினப்புறம் மாப்பிள்ளையோட அக்கா தங்கச்சிக்கிட்ட, அதாவது பொண்ணோட நாத்தனார்கிட்ட தேங்காய் வாழைப்பழம் வெத்தலைப்பாக்கு எல்லாம் வச்சு இந்த தாலிகட்டு பொட்டியை கொடுப்பாங்க. இந்த பொட்டியும் வந்து அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். ஜிகனா பேப்பரெல்லாம் வச்சு அந்த பொட்டியில் மடிஞ்சிருப்பாங்க. அடுத்து வந்து மும்முந்திக்கு கொடுக்குற கடையப்பொட்டி. இப்போ வந்து கல்யாணம் முடிஞ்சு மூணாம் நாள் மும்முந்தின்னு ஒரு சடங்கு வைப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா பொண்ணையும் மாப்பிள்ளையும் ஒன்றா வந்து முத்தத்தில் உட்கார வச்சுருவாங்க. உட்கார வச்சு அவங்களுக்கு எண்ணெய் தொட்டு வச்சு பொட்டுக்கல்லையும் கற்கண்டமாக போட்டு அவங்க ரெண்டு பேர் மேலேயும் தூத்தி தூத்தி விடுவாங்க. இந்த சடங்கு வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தால் தான் நடக்கும். அப்படி வந்து அவங்க சடங்கெல்லாம் முடிச்சுட்டு போகிறப்போ அந்த ஏழு கடையை பொட்டியவும் தேங்காய் வாழைப்பழம் வெத்தலை பாக்கு எல்லாம் வச்சு மும்முந்தி பொட்டின்னு சொல்லி கொடுத்து அனுப்புவாங்க. இதோட கொள்ளளவு பார்த்தோம்னா ஒவ்வொரு பெட்டியும் ரெண்டு ரெண்டு கிலோ அரிசி பிடிக்கும். இனி பார்த்தோம்னா ஏழாம் நாள் கொடுக்குற கடையப்பொட்டி. இந்த பொட்டி வந்து ஏழாம் நாள் ராத்திரி மறுபடியும் மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் எண்ணெய் தொட்டு வச்சு கடலை தூத்தி மீதம் இருக்கிற ஒம்பது கடையை பொட்டியவும் தேங்காய் வாழைப்பழம் எல்லாம் வச்சு மாப்பிள்ளை வீட்டு ஆளுங்க கிட்ட பொண்ணு வீட்டுக்காரங்க கொடுத்து அனுப்புவாங்க. இந்த பொட்டியோட கொள்ளளவும் பார்த்தோம்னா இதுவும் வந்து ரெண்டு கிலோ அரிசி பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும்.
இனி அடுத்து பார்த்தோம்னா மங்கிலி சொத்து கடகம். இதை பற்றி சொல்லணும்னா இந்த கடகம் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு படி அரிசி பிடிக்கிற கடகம். இதே அளவில் ஏழு கடகம் வாங்கணும். அதாவது வந்து மாவு போடுற கடகம், பணியாரம் போடுற கடகம், அரிசி போடுற கடகம், இப்படி ஒவ்வொரு பொட்டிக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பேர் இருக்கும். இப்போ வந்து கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தோம்னா நாலு வைப்பாங்க. இப்போ இந்த நாலு வச்சு பந்தக்கால் ஊண்டிடுவாங்க. இப்போ ஜமாத்தாளுக்கெல்லாம் வந்து நாலு வச்சுட்டு எல்லோரும் வந்து வீட்டுக்கு போயிடுவாங்க. இப்போ பார்த்தா வீடே சும்மா பரபரப்பாக இருக்கும். ஏண்டா மாப்பிள்ளை வீட்டுக்கு மாவு சோறு கொடுக்க பொண்ணு வீட்டுக்காரங்க தயாராகிட்டாங்க. இப்போ இதனோட பொருட்களை பார்ப்போமா. ஐம்பத்தொரு படி மாவு, ஐம்பத்தொரு தேங்காய், இரநூத்தொரு முட்டை, இரநூத்தொரு வாழைப்பழம், அஞ்சு கிலோ சீனி, ஐம்பத்தி ஒரு ஆப்பிள், ஐம்பத்தி ஒரு கொய்யாப்பழம், ஐம்பத்தி ஒரு ஆரஞ்சு பழம், ஐம்பத்தொரு மாம்பழம், ஐம்பத்தி ஒரு அன்னாசி பழம். இப்படி அந்த சீசனில் என்னென்ன பழங்கள்லாம் இருக்குதோ அது எல்லா பழங்களும் வாங்கி வைக்கணும். இன்னும் வந்து திராட்சை பழம், பேக்கரி ஸ்வீட்டு, இந்த மாதிரி பழங்கள்லாம், இந்த மாதிரி பழம், இந்த ஸ்வீட்டெல்லாம் வந்து அஞ்சஞ்சு கிலோ வைப்பாங்க. இன்னும் வந்து பலாப்பழ சீசன்டா ஒரு பெரிய பலாப்பழம் அதுவும் வாங்கி வைப்பாங்க. இன்னும் வந்து கல்கண்டு, பச்சை பாசி பயிறு, இப்படி வந்து நிறைய ஜாமான்கள் சேர்த்து மொத்தம் வந்து ஐம்பத்தோரு தட்டு வந்துடும். மாப்பிள்ளை வீட்டுக்கு பொண்ணுலேருந்து கொண்டு போய் கொடுக்குற சீர் வந்து மொத்தம் ஐம்பத்தோரு தட்டு வரும். இப்போ ஐம்பத்தொரு படி மாவு, இந்த மாவை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரெண்டு கடகத்தில் போடுவாங்க. அந்த மாவை பொட்டியை தலையில் தூக்கி வச்சு மாப்பிள்ளை வீட்டுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்குள்ளாக பொம்பளைங்க தான் பெரும்பாலும் தலையில் வச்சு கொண்டு போவாங்க. அப்படி கொண்டு போகிறதுக்குள்ள ரொம்ப பெரும்பாடுபட்டு போவாங்க. இப்போ இந்த ரெண்டு பெரிய கடகமும் மாப்பிள்ளை வீட்டுக்குத்தேன். இப்போ நாலும் வச்சாச்சு, மாப்பிள்ளை வீட்டுக்கு சீரும் கொடுத்தாச்சு. இனி வந்து அடுத்து பச்சை போடுறது. மீதி சடங்குகளை இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சொல்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.